அகதா கிறிஸ்டியின் நகரும் விரல், அத்தியாயம் 2, பகுதி 3. போனவளை பார்த்தபடி அசாதாரணமான சைல்டு என்றார் மிஸ் கிரிப்பித். முழு சோம்பேறி, இப்படியும் அப்படியும் சுத்தி சுத்தியே நேரத்தை கழிச்சுக்கிட்டு இருக்கா. மிஸ்ஸஸ் சிமிங்டனுக்கு இவ நிச்சயமா ஒரு தலைவலியாக தான் இருக்கணும். இவளை எதுலையாவது சேர்த்து விடணும்னு இவ அம்மாக்காரி முயற்சி பண்ணின சங்கதி எனக்கு தெரியும். குறுக்கெழுத்து, தட்டச்சு, இல்லைன்னா சமையல், அதுவும் இல்லைன்னா தோட்டக்கலை. இவளுக்கு வாழ்க்கையில முதல்ல ஒரு ஈடுபாடை தேவைப்படுது. இதுவும் சரியே என்று நான் நினைத்தேன். ஆனால் மேகனின் இடத்தில் நின்று பார்த்தேன். மிஸ் கிரிப்பித்தின் அமிலத்தன்மையான அணுகுமுறையை கவனத்தில் கொண்டு இவர் என்ன சொன்னாலும் அதை எதிர்த்தே நிற்க வேண்டும் என்ற மேகன் இருப்பாள் என்பது விளங்கியது. எனக்கு சும்மாவே உட்கார்ந்திருப்பது பிடிக்காது என்று மிஸ் கிரிப்பித் தொடர்ந்து கொண்டிருந்தார். அதுவும் நிச்சயம். இந்த இளைய பசங்க சும்மா இருக்கவே கூடாது. சில சமயங்களில் அழகோ வசீகரமோ இல்லாத இந்த மேகன் பொண்ணை ஒரு அறக்கிருக்கோன்னு நான் எண்ணுவதுண்டு. இவ அப்பா இருந்தார்ல என்று குரலை சற்றென்று தாழ்த்தி கொண்டு பேசிய மிஸ் கிரிப்பித், நிச்சயமா அவர் ஒரு அழுக்கு மூட்டை. இவ அவரை ஒற்றியே அப்படியே வந்துட்டாலும் நினைக்கிறேன். ஓ வெல், உலகம் ஆக்கப்பட்ட அனைத்து வகையாராக்களுக்கும் தேவைப்படுது என்றார். அதிர்ஷ்டவசமாக என்றேன் நான். ஹைமி கிரிப்பித் ஒரு ஜாலியான சிரிப்பினை உதிர்த்தார். ஆமாம், நாம் எல்லோரும் ஒரே மாதிரியாக படைக்கப்பட்டிருந்தால் அது சுவாரஸ்யமாகவே இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் ஒருத்தர் அள்ளி எடுக்க முடிந்த அனைத்தையும் எடுக்காமல் விட்டுவிட்டால் அதை என்னால் பொறுத்திருக்க முடியாது. நான் வாழ்க்கையை கொண்டாடுறேன், அப்படியே மற்றவர்களும் கொண்டாடணும்னு நினைக்கிறேன். வருஷம் முழுக்க ஒரே கிராமத்திலேயே அடைஞ்சு கிடப்பதில் எனக்கு போர் அடிச்சு போயிருக்கணும்னு சிலர் சொல்வாங்க. ஒரு துளி கூட அப்படி கிடையாதுன்பேன் நான். நான் எப்பவும் பிஸி, எப்பவும் ஹாப்பி. இந்த கிராமங்களில் தினந்தோறும் ஏதாவது நடத்திக்கிட்டே தான் இருக்கேன். சாரணர் குழுமம், நிறுவன வேலைகள், பல்வேறு கமிட்டிகள், இதனாலெல்லாம் என் நேரம் முழுக்க விழுங்கப்படுவதுண்டு. ஓவனை கவனிக்க கூட நேரம் விடப்படுவதில்லை என்று சொன்னேன். எஸ். இக்கணத்தில் சாலையின் மறுபுறத்தில் அவருக்கு தெரிந்த யாரோ கவனித்தார் மிஸ் கிரிப்பித். அதன் அடையாளமாய் சைகையை காட்டி அவர் சாலையின் குறுக்காய் கிளம்பிவிட்டார். பேங்குக்கு நான் கிளம்ப இது உதவியது. மிஸ் கிரிப்பித்தின் நடவடிக்கைகள் எப்பொழுதும் காட்டாராய் அமைந்திருப்பதை நான் கவனித்திருக்கிறேன். அவருடைய சக்தியையும் இளமை வேகத்தையும் நான் வியந்திருக்கிறேன். கதிர்வீச்சாய் பரவும் அவருடைய ஆளுமை வழக்கமாய் யாரை பற்றியாவது கீழ்ஸ்தாயில் முணுமுணுத்து குற்றம் சுமத்தி கொண்டே இருக்கும் அனைத்து வகை பெண்களின் குணங்களிலிருந்தும் முற்றிலும் மாறுபட்டு என்னை ஈர்த்தது.
பேங்க் பரிவர்த்தனை திருப்திகரமாக முடிந்தது. கால்பிரைத், கால்பிரைத் அண்ட் சிமிங்டனின் நிறுவனத்துக்கு சென்றேன். கால்பிரைத் என்று அங்கு யாராவது இருக்கிறார்களா என எனக்கு தெரியவில்லை. அப்படி யாரையும் நான் அங்கு பார்க்கவில்லை. உள்ளே இருந்த ரிச்சர்ட் சிமிங்டனிடம் அலுவலக பகுதிக்கு எனக்கு வழி காட்டப்பட்டது. நீண்ட நாட்கள் இருக்கும் ஒரு சட்ட அலுவலகத்துக்கான அனைத்து அம்சங்களும் அதிலிருந்தது. அதிகமான கேஸ் கட்டுகள், தாள்கள், டைப்ரைட்டர்கள், இயந்திரம், எக்ஸட்ரா எக்ஸட்ரா. நான் கொண்டு போயிருந்த தஸ்துவேஸை அவர் படிக்கும்போது மிஸ்டர் சிமிங்டனை நான் கூர்மையாக படித்தேன். அப்பொழுது முதல் திருமணத்தில் ஒரு பெரிய பூகம்பத்தை மிஸ்ஸஸ் சிமிங்டன் அனுபவித்திருக்கிறார் என்றால், தனது இரண்டாவது திருமணத்தில் அவர் மிகவும் பாதுகாப்பாய் காய்களை நகர்த்தியிருக்கிறார் என்று எனக்கு பட்டது. அமைதியான மரியாதைக்கு ஒரு முழு உதாரணம் மிஸ்டர் சிமிங்டன். மனைவிக்கு ஒரு நொடி பொழுது படபடப்பு கூட தந்துவிடக்கூடாத கணவன் வகையை சேர்ந்தவர். நீண்ட கழுத்தும் முன்னே துருத்தும் முகவாயும் கொஞ்சமாய் இளைத்த முகம், அதில் நீளமான மற்றும் ஒல்லியான மூக்கு, கனிவான மனிதன். ஒரு நல்ல தகப்பன் மற்றும் கணவன் என்பதில் சந்தேகமில்லை. தற்சமயம் மிஸ்டர் சிமிங்டன் பேச ஆரம்பித்தார். அவர் மெதுவாகவும் துல்லியமாகவும் பேசினார். தன்னை பற்றி ஒரு சிறந்தவர் மற்றும் கூர்மையாய் கவனிக்க வல்லவர் ஆகிய பதிப்புகளை தனது நிதானமான பேச்சின் மூலம் அவர் வெளியிட்டு கொண்டிருந்தார். அப்பொழுதே எனது பிரச்சனையை நாங்கள் முடித்து கொண்டோம். எழுந்து கிளம்பினேன். அப்படியே நான் மலைப்பகுதியில் உங்க வளர்ப்பு மகளோடு வந்தேன் என்றேன். அவருடைய வளர்ப்பு மகள் யார் என்று அவருக்கு தெரியாததை போல ஒரு சில கணங்கள் தோன்றினார் மிஸ்டர் சிமிங்டன். பிறகு அவர் புன்னகைத்தார். ஓ எஸ், அப்கோர்ஸ், மேகன் ஸ்கூலிலிருந்து கொஞ்ச நாட்களுக்கு முன்னாலேயே வந்துட்டா. அவ எதையாவது செய்யணும், எஸ் செய்யணும். அதுக்காக எங்கேயாவது சேர்த்து விட நாங்கள் வழி தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவளும் ரொம்ப சின்னவ, எதிலும் சேர்க்க முடியல, இன்னும் வயசாகலைன்னு சொல்லிடுறாங்க. எஸ், இதை தான் காரணமாக என்கிட்ட சொல்கிறாங்க. நான் வெளியே வந்தேன். அங்கிருந்து அலுவலகத்தில் ஒரு வயதான முதியவர் ஸ்டூலில் உட்கார்ந்திருந்தார். மெதுவாகவும் சிரத்தையுடனும் அவர் எழுதி கொண்டிருந்தார். ஒரு பையன். பிறகு ஒரு மூக்கு கண்ணாடியை மூக்கின் நுனியில் அணிந்து கொண்டு நல்ல வேகத்தில் டைப் பண்ணி கொண்டிருந்த ஒரு நடுத்தர வயது பெண். இவள்தான் மிஸ் கிஞ்ச் என்றால் இவளுக்கும் இவளுடைய முதலாளிக்கும் இடையே அன்பான வார்த்தை பரிமாற்றங்களுக்கு சாத்தியமே கிடையாது என்னும் ஓவன்ஸ் கிரிப்பித்தின் கருத்தை நான் முழுமைக்கும் ஆமோதிக்கிறேன். பேக்கரிக்கு போய் எனக்கு தரப்பட்டிருந்த பன்றிக்கறி பற்றி கம்ப்ளைண்ட் தந்தேன். ஆச்சரியமாய் அது பெறப்பட்டது. இப்பதான் ஓவனிலிருந்து எடுத்தது இது என்று குறிப்புடன் சூடான மாமிசம் மாற்றி தரப்பட்டது. வெளியில் வந்த நான் சோனா காரோடு வந்திருப்பாள் என்ற ஆசையில் காலையில் மேலும் கீழும் பார்த்தேன்.
நடந்து வந்தது என்னை அசதியாக்கியிருக்க, 2 ஊன்றுகோள்கள் மற்றும் சூடான பன்றிக்கறி ஆகியவற்றை சுமந்து கொண்டு இனி திரும்பி நடப்பது என்பது என்னால் இயலாதது. ஆனால் அதுவரை ஜோனா வருவதற்கான அறிகுறிகளே தெரியவில்லை. திடீரென்று என் கண்கள் மிகுந்த சந்தோஷத்தாலும் தாளா ஒன்ன ஆச்சரியத்தாலும் இமைக்க மறந்தன. நடைபாதை வழியாய் என்னை நோக்கி ஒரு தேவதை வந்து கொண்டிருந்தது. நிஜமாய் சொல்கிறேன், என்னை நோக்கி வந்தவளை குறிப்பிட வேறு வார்த்தை கிடையாது. துல்லியமான உடல் அமைப்புகள், சுருண்டு தளதளக்கும் அந்த மொறுமொறு கருங்கூந்தல், அசத்தலான உயரத்தில் தகுந்த போஷாக்காய் வடிவாயிருந்த அங்கங்கள், இவற்றோடு எவ்வித பிரயத்தனமும் இல்லாமல் அவள் ஒரு தேவதை என நடந்தாள். என்னை நோக்கி நீந்தி நீந்தி வருவதைப் போல தகத்தகக்கும் யாருடனும் ஒப்பிடவே முடியாத மூச்சடைக்க வைக்கும் ஒரு பெண். என்னுடைய உடல் ஆனந்த கிளர்ச்சியில் நடுநடுங்கும் போது ஏதேனும் கை தவறியாக வேண்டும். தவறியது பன்றிக்கறி. அது என்னுடைய இறுக்கிய பிடியிலிருந்து நழுவிவிட்டது. அதற்காக ஓர் எகிரி எகிரினேன் நான். அந்நிலையில் என்னையே நான் மறந்திருந்தபடியால் ஊன்றுகோலின் துணையோடு நான் வாழ்வதும் மறந்து போய்விட அதனையும் தவறவிட்டு விட்டேன். நானும் நழுவினேன், ஏறத்தாழ விழுந்து விட்டேன். இறுக்கமான தேவதையின் பிடிதான் நான் முழுக்கவும் விழுந்து விடாமல் என்னை பிடித்து நிறுத்தியது. நான் தேற்றினேன். Thanks, என்னை, அதாவது I'm sorry. தற்சமயம் பன்றிக்கறி பொட்டலத்தை எடுத்து அவள் அதனை என் இரு ஊன்றுகோலுடன் சேர்த்து என்னிடம் கொடுத்தாள். இதற்கு பிறகு கனிவாய் சிரித்த அவள் உற்சாகமாய் பேசினாள். அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேவதை உருவாக்கியிருந்த மேஜிக் இப்பொழுது நான் கேட்ட, அதாவது தட்டையான குரலுக்கு முன்னால் மடிந்து சுரத்தற்ற குரல். அவள் ஆரோக்கியமாய் தோன்றும் வாலிபமான மற்றும் அழகான வடிவமைப்பினை ஒரு பெண். அவ்வளவே. இப்படியானது நிலைமை. வாய் திறக்காத வரைக்கும் உங்கள் உள்ளே உறையும் ஆன்மாவை உலுக்கும் அளவுக்கு ஒரு பெண் செய்துவிடுவது தான். என்ன ஒரு விந்தை! அவள் பேசிய கணம் அந்த கவர்ச்சி ஏதோ அப்படி ஒன்று நடக்கவே இல்லை என்பதை போல கரைந்தது. அவள் மேலே எழுந்து அவமானத்தை முழுதும் துடைத்து விடுவதுதான். என்ன ஒரு விந்தை! இதற்கு எதிர்ப்பதமாய் நடப்பதையும் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். குரங்கு போல முகம் கொண்டு யாரும் மறுமுறை திரும்பி பார்க்க பிரியப்படாத மாதிரியான பெண்களை நான் கவனித்திருக்கிறேன். அப்பொழுது அவள் பேச வாய்த்திருப்பாள். அது ஆன்மா வரை போய் மீட்டி ஏதோ கிளியோபட்ராவே மீண்டும் உயிர் கொண்டு வந்து விட்டதை போல நம்மை ஆக்கிவிடும். ஜோனா எனக்கு பின்னால் வந்திருந்தாள். அதை நான் கவனிக்கவில்லை. அவள் வருவதற்கு ஏதாவது ஆகிவிட்டதா என்று என்னை கேட்டாள் அவள். நத்திங் என்றேன் நான். என்னை கட்டுக்கு கொண்டு வந்து கொண்டு காதல் தேவதைகளை பற்றி நினைச்சுக்கிட்டு இருந்தேன் நான். அதை நினைக்க எப்படியாப்பட்ட இடத்தை தேர்ந்தெடுத்தீங்க நீ என்றாள் ஜோனா.
வாயை ஆன்னு திறந்துக்கிட்டு நெஞ்சோட ஒரு பொட்டலத்தையும் அணைச்சிக்கிட்டு பார்க்க சகிக்காம நீ நின்றுக்கிட்டு இருந்த ஓர் அதிர்ச்சி என்றேன் நான். அது யாருன்னு தெரியுமா என்று கூடுதலாய் கேட்டேன் நான். திரும்ப போய் கொண்டிருந்த அந்த தேவதையை சுட்டி காட்டினேன். அவளையே முறைத்து பார்த்துவிட்டு, அது சிமிங்டனின் வீட்டு வேலையாள் என்றாள் ஜோனா. அவதானா நீ சொன்ன அந்த அதிர்ச்சியா என்று அவளே தொடர்ந்தாள். அவ அழகா இருப்பா, ஆனா ஈரமீன் கழுவுற கையில நழுவிடுவா. எனக்கு தெரியும் என்றேன் நான். ஜஸ்ட் ஒரு நைஸ் கேர்ள். சோனா கார் கதவை திறந்துவிட நான் உள்ளே நுழைந்தேன். இது ஒரு விசித்திரம் இல்லை என்று கேட்டாள் அவள். சிலருக்கு அற்புதமான அமைப்பு இருக்கு, ஆனா ஒரு முழு ஜீரோ. அந்த பெண்ணை போல இதெல்லாம் ஒரு பரிதாபம். ஒரு வீட்டு பணியாளுக்கு எவ்வளவு போதும் என்றேன் நான்.